எல்லாருக்கும் வணக்கம். டைம் முடிஞ்சிச்சு. நிறைய பேசணும் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன், பேச முடியல. அதனால் வந்து நாங்கள் அடுத்த படம் ஒன்று பண்ணியிருக்கோம் இதே டீமு, அதுலையாவது நான் பேசுகிறேன். இப்போ அந்த படத்துக்கான ஃபஸ்ட் லுக் போஸ்டர் மட்டும் எங்கள் மேடையில் எல்லாரோட பார்வையிலையும் ரிலீஸ் பண்ணிக்கிறேன். அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல மனுஷனை நான் மேடைக்கு கூப்பிட்றேன். வாங்க சார். இவர் சார் வந்து புகழேந்தி சார், நம்ம வீட்டுக்கு எதிர்த்தாப்புல தான் இருக்கார். நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காரு அந்த ஏரியாவுக்கு, பொது சேவைகள் நிறைய பண்ணுறாங்க. அதை எடுங்க, பேனர் எடுங்க. அதனால் அவர் கையில் அந்த ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆனால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சீக்கிரம் போங்க, அப்படியே போங்க, போ, எடுத்துகிட்டு போவோம். இந்த படத்தோட டைரக்டர் ஸ்டாலின் சார், வாங்க மேலே வாங்க. இந்த படத்தோட ப்ரொடியூசர் சையது சார், மேலே வாங்க சார். மியூசிக் டைரக்டர் சதீஷ்குமார், வாடா சிட்டா பறந்து வா. நான் நான் தான் பேனரில் இருக்கிறேன்.
இந்த படத்துடைய டைட்டில் சூட்சகன்.
நன்றி சார், நன்றி. புகழேந்தி சார், ரெண்டு வார்த்தை.
இந்த நல்லதோர் விழாவிற்கு அதிர்ச்சியாக என்னையும் சிறப்பு அழைப்பாளராக அழைத்த அன்பு தம்பி சுந்தர் அவர்களுக்கு நன்றி. நான் அண்ணன் திருநாவுக்கரசன் அவர்களை சின்ன வயதிலிருந்தே பார்க்கிறேன். ஏன்னா எங்கள் அப்பா எம்ஜிஆர் கூட இருந்தவர், அதனால் சின்ன வயசுலேருந்தே பார்க்குறேன். அவரோட இன்றைக்கும் அன்றைக்கி அப்போ நான் மீட்டிங் கூப்பிட்டு போகும்போது போவார், அரை மணி நேரத்தில் ரெடியாக வருவார், அப்படியே இருக்கார். நாங்கள் தான் வயசு, எங்களுக்கு தான் வயசாகிடுச்சு.
அதனால் இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எல்லாரையும் பாராட்டியிருக்கார், நிகழ்ச்சி சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லியிருக்காருன்னா இது இதுவே பெரிய வெற்றி இந்த படத்துக்கு. அதனால் அடுத்த படமும் இன்னும் சிறப்பாக வந்து இந்த தம்பி மாதிரி இளைஞர்கள் இந்த திரையுலகத்தை ஒரு பெரிய ஜாம்பவான்களாக வரணும். எப்படி ரஜினி சார் அன்னைக்கு வந்தாரோ, எப்படி ஒரு அஜித் சார் அன்னைக்கு வந்தாரோ, அது மாதிரி இவங்களும் பெரிய ஆளாக வரணும். அதனால் இந்த இந்த குழு சிறப்பாக வெற்றி அடைறதுக்கு இந்த இறைவனை எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையில் செந்தில் இல்லாதனால அவரை பற்றி ஒன்றும் சொல்லாமல் விட்டோம். செந்தில் வந்து எப்படி ஒன் ஆஃப் the super ஸ்டார்ஸோ அது மாதிரி அவர் காமெடியன்ஸில் is also one of the super stars. இல்லையா? ஒரு காலத்தில் அவருக்காக படம் பார்த்த காலம்லாம் கவுண்டமணி அவரும் சேர்ந்து பண்ணுற காமெடிஸோ தனியாக பண்ணுறதோ எல்லாம் வந்து ரொம்ப வெற்றிகரமான ஒரு நடிகராக இருந்தார். எனக்கு எனக்கு சொந்தக்காரரும் கூட அவர், இளஞ்சம்பூர் தான் அவர் சொந்த ஊர். அதனால் அவங்க ஃபேமிலி எனக்கு தெரியும், அவங்க ஊருக்கே போயிருக்கேன், வீட்டுக்கு போயிருக்கேன். எனக்கு ரிலேட்டிவ் கூட அவர். ஸோ அவர் இங்கே இல்லை, அவர் இருந்தாலும் அவருக்கு அவர் ச என் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை பாராட்டுக்களை செந்தில் அவருக்கும் நடிச்சிருக்கேன். படம் வந்து எம்எல்ஏ எம்எல்ஏவே நீங்கள் எவ்வளோ மோசமாக வேணாலும் காட்டலாம், அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நல்லாவும் காட்டலாம், மோசமாகவும் காட்டலாம், ரெண்டுக்கும் உள்ள பாத்திரம் அது. அதனால் அவர் வந்து கண்டிப்பாக ரொம்ப சிறப்பாக. அப்படின்னா நான் ஆறு தடவை எம்எல்ஏ இருந்திருக்கேன், அந்த அனுபவத்தை வச்சு சொல்கிறேன். ஆறு தடவை ஆறு தடவை எம்எல்ஏ தொடர்ச்சியாக ஒரே தொகுதியில். இப்போ என் மகன் வேறு எம்எல்ஏ, அதே நான் ஆறு தடவை ஜெயிச்ச தொகுதியில் என் பையன் ராமச்சந்திரன், எம்ஜிஆர் பேர் தான் வச்சேன் ராமச்சந்திரன், அவனும் எம்எல்ஏ இருக்காப்புல. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்புள்ள பாத்திரம் தான் அந்த எம்எல்ஏ பாத்திரம். நீங்கள் வில்லனை காட்டலாம், காமெடியனை காட்டலாம், நல்லவனை காட்டலாம், கெட்டவனை காட்டலாம், எப்படி ஆளாலும் காட்டலாம். அதில் அந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஆள் இருக்கான் அதில் எம்எல்ஏக்குள்ளே. அதனால் அதனால் அவர் சிறப்பாக கண்டிப்பாக செந்தில் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் அவருக்கும்.
இன்னும் ஒரு சின்ன செய்தி, இந்த இளைஞர்கள் நிச்சயமாக இளைஞர் சமுதாயத்துக்கு ஒரு நல்ல கருத்துக்களை சொல்லிகிட்டே இருக்கணும். இதுதான் என்னோட முக்கியமான விருப்பம். ஜெய்ஹிந்த்.
Thank you sir, thank you sir. ஒரு ரெண்டு நிமிஷம். நான் இந்த வாங்கண்ணா வணக்கங்கண்ணா வந்து எல்லோரும் நீங்கள் காமெடி படமாக தான் பார்க்குறீங்க. இதில் வந்து ஒரு மிகப்பெரிய கருத்து ஒன்று இருக்குது. சா சார் எல்லாம் சொன்னாங்க அரசியல்வாதி அரசியல்வாதின்னு. நான் பார்த்து நான் உணர்ந்து ரொம்ப கடுப்பான ஒரு விஷயம் ரோடு. ரோடு எங்கேயுமே சரியில்லை. நான் உண்மையிலே வந்து ஒரு போக்குவரத்து துறை அமைச்சரை பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்றேன். எந்த ரோடுமே சரியில்லை, குண்டும் குழியுமா. நாங்கள்லாம் வண்டி வச்சுருக்கிறது வந்து ஏதோ நாங்கள் ஐம்பது நூறுக்கு பெட்ரோல் போட்டு ஓட்டுறோம். அந்த குண்டும் குழியில் ஓடும்போது ஆயிரத்தெட்டு நட்டு விழுந்து அது ரிப்பேர் ஆகி மெக்கானிக் செட்டும் சரியில்லை.
அது அது கூட எனக்கு தெரில பாருங்கள். என் கஷ்டம் மட்டும் தான் எனக்கு தெரியும். ஓகே சார், நான் அதை டீட்டெயிலாக சொல்லணும்னு எனக்கு இல்லைல்ல, நான் அதை நான் படிச்சுட்டு தான் வந்து சொல்லணும். ஏன்னா எனக்கு வந்து என் பிரச்சனை தான் எனக்கு கண்ணுக்கு தெரியும். அதனால் ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறவர் கடைசியில் அந்த ரோட்டில் அவரை நடக்க வச்சு இந்த ரோடு எவ்வளோ கஷ்டமாக குண்டு குழியுமாக இருக்குது பாருங்கன்னு உணர்த்துகிற படம் தான் இது. கிளைமேக்ஸில் அந்த செந்தில் சாரை ரோட்டில் வாங்க நடந்துகிட்டே பேசலாம் அப்படின்னு கூட்டு போகிற படம் தான் இது. அப்போ வந்து அந்த ரோட்டில் இருக்கிற சேதும் சேரும் சகதியும் அந்த கல்லும் மண்ணும் அவர் மேலே பட்டு ஒரு சேராக நிற்பார். அப்போ தான் அவர் உணர்றாரு, எம்எல்ஏ திருந்துறாருன்ற மாதிரி தான் படத்தோட லைனு. அதை வந்து எப்படி சொல்லணும்னு ஆரம்பத்துலேருந்து காமெடியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் போயிருக்கோம். அதுதான். நன்றி. எல்லோரும் இதை காமெடி படமாக மட்டும் பார்த்துடாதீங்க. இது ஒரு கடைசியில் ஒரு கருத்துள்ள படம். சார் சொன்னீங்க ரெண்டரை மணி நேரம் படத்தில் ஒரு ரெண்டு நிமிஷம் கருத்து இருந்தால் போதும்னு. இது வந்து ஒரு மூணு மூன்றரை நிமிஷமே கருத்து இருக்குது. கடைசியில் வெளியில் போகிறப்போ உண்மையிலே நம்ம போகிற வழியெல்லாம் திரும்பி பார்க்கணும் மக்கள். அதுக்கு தான் இந்த படத்தை எடுத்திருக்கோம். இது வந்து சும்மா காமெடி படம் மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் கருத்துள்ள படம் நிறைய இருக்குது. எங்களை ப்ரொடியூசர்ஸ் யாரும் நம்ப மாட்டேன்றாங்க. ஏன்னா புது டீமு, பெரிய கருத்துள்ள படம் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு. அதுக்கான சின்ன ஒரு ஊறுகாய் தான் இந்த படம். அடுத்து பெரிய பெரிய கதைகள்லாம் இருக்குது. எனக்கு பின்னாடியும் எனக்கு முன்னாடியும் நிறைய டேரக்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கணும், எனக்கும் வாய்ப்பு கிடைக்கணும். நன்றி. இந்த விழாவுக்கு வந்த எல்லாருமே நன்றி. அழைத்து வந்த விருந்தாளிகளுக்கும் நன்றி, அழைக்காமல் வந்த விருந்தாளிகள் நன்றி. Thank you sir. கடைசியாக ஒரே ஒரு சின்ன ஹெல்ப் எல்லாரும், மேனேஜர் சார் உங்கள்கிட்ட மெயினாக கேட்டுக்கிறேன். எங்கள் ஹீரோயினி மட்டும் ரெண்டு வார்த்தை பேசிக்கிட்டோம். அவங்களாம் புதுமுகம், அவங்கள நம்ம எல்லாம் சேர்ந்தா வளர்த்துக்கணும். சந்தியா வாங்க. அடுத்து இந்த விழா நாயகன், விழா நாயகன் ஒருத்தர் இருக்கார். நான் நாயகன் இல்லை, அவரு ஒரு ரெண்டு வார்த்தை பேசுவார். அதோட எல்லாம் எந்திரிச்சு ஓடிடலாம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. நான் thank பண்ணிக்கிறேன் அண்ட் ராஜ் கண்ணாயிரம் சார் அவர்களுக்கு என்னை இந்த மூவியில் செலக்ட் பண்ணதுக்கு. ஸோ சின்ன வயசுலேருந்தே வந்து Senthil and Goundamani sir comedy அந்த காம்போவில் வந்துட்டு நாங்கள்லாம் நிறைய வைப் வைப் பண்ணிகிட்டு இருந்திருக்கோம். ஸோ அவர் கூட வந்து நான் சேர்ந்து நடிப்பேன் அப்படின்ற மாதிரி நான் என்றைக்குமே நினச்சி பார்த்ததில்ல. ஸோ அந்த ஒரு மொமெண்ட்டை க்ரியேட் பண்ணி கொடுத்த சுந்தர் சார் அண்ட் ராஜ் கண்ணாயிரம் சாருக்கு thank பண்ணிக்கிறேன். Thank you. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரோட ப்ரெசன்ஸ்க்கு ரொம்ப நன்றி. Thank you.
இவரு தாங்க உண்மையான இன்னைக்கு விழா நாயகன் சார். சாங்ஸ் எல்லாம் இவர் பண்ணது தான்.
ஆமாம் சார்.
பேசுங்க.
முதலாவது இந்த ஆண்டவருக்கு நன்றி. ஏன்னா இந்த ஸ்டேஜ் கிடைக்கிறதுன்றது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. எல்லாருமே ஒரு ஹைட்டுக்கு போகணுன்றது எல்லாத்துடைய ஆசையும். அது சினிமா தொழில் மட்டும் இல்லை, எல்லா தொழிலுமே இருக்கும். ஆனால் சினிமான்றது கொஞ்சம் எல்லாத்தையும் அந்தந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு வழி. எங்கள் டீமையும் மதித்து இத்தனை பேர் வந்திருக்காங்கன்றது தான் ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா எல்லா இடத்துலையும் சான்சஸ் கேட்கும் போகும்போது சாங்ஸ் அனுப்ப சொல்லுவாங்க, சாம்பிள் பார்ப்பாங்க. கடைசியில் வந்து இல்லை சார் ப்ரொடியூசருக்கு ஒருத்தர் தெரிஞ்சவர் வந்தார், அவரை மியூசிக் டைரக்டராக கமிட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த வழி வந்து நிறையா பேர்த்துக்கிட்ட நான் என் ஃப்ரெண்டுங்கள்கிட்ட, எங்கள் அம்மாக்கிட்ட, அப்பாக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் ஒவ்வொருத்தரையுமே கண்டிப்பாக நீங்கள் ஒரு அப்ரிஷியேட் பண்ணி அட்லீஸ்ட் ஒன்ஸ் சான்ஸ் கொடுத்து நீங்கள் பார்க்கலாம். அது ஏன்னா அது உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு தொடர்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் வந்து வாங்கண்ணா வணக்கங்கண்ணா டைட்டில். இந்த டீம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாலியான டீம். ஒரு ஒரு ஆஃபீஸ் ஒரு இதாக இல்லாமல், ஒரு ப்ரொஃபஷனலாக இல்லாமல் ப்ரொஃபஷ்னலாக இல்லாமல் எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே தான் இங்கே வந்து பழகிறது, பேசுகிறது எல்லாமே. எதுனாலும் திட்டிக்குவோம், பேசிக்குவோம், திரும்பி வந்து எல்லாருமே ஒன்றா சேர்ந்துக்கிட்டு திரும்பி ஒர்க் பண்ண ஆரம்பிப்போம். பல குறைகள் பல நிறைகள் இருந்தாலும் இந்த டீம் இந்த அளவுக்கு வந்ததுக்கு என் இறைவனை கண்டிப்பாக நான் வேண்டிக்கிறேன். இந்த படம் வெற்றியடைய எல்லாருமே வந்து இந்த திரைப்படத்தை வந்து கண்டிப்பாக ஆதரிக்க கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விழாவுக்கு வந்த எல்லாருக்கும் நன்றி சார், ரொம்ப நன்றி சார். நீங்களாம் வருவீங்கன்னு எதிரே பார்க்கல. முக்கியமாக நான் படத்தில் போட்ட மாதிரி தான் என் மனைவிக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி. நான் அவங்கள பற்றி நிறைய பேசணும்னு நினச்சேன், எங்கே டைமே இல்லை. அஞ்சு மணி நேரம் ஆடியோ லான்ச் நடத்த தான் முடியும் போல். Thank you sir, thank you thank you. Ah group photo எடுத்துடலாம்.